நேத்திக்கு வந்து கார்த்திக் சார் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது செல்வி அவர்களையும் வடிவேலு அவர்களையும் ராமலிங்கம் அவர்களையும் மிரட்டின ஆள் யார் அப்படின்றத போட்டு உடச்சிட்டாரு. ஓகே, இப்போது செல்வி அவர்கள் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு தெரில. அந்த லுங்கி வீடியோ வெளியில் வந்த உடனே செல்வியும் வடிவேலும் போட்ட ஆக்ஷன் பாருங்கள். அவங்க வந்து அவங்க செல்வியும் ராமலிங்கத்தையும் மிரட்ட வந்தாங்க, நான் இருந்ததுனால்தான் அவங்க காப்பாற்ற காப்பாற்றப்பட்டார்கள்னு சொல்லிட்டு வடிவேலு ஒரு கதை சொன்னாப்புல. அதே போல் செல்வி அவர்களும் எங்கள் ரெண்டு பேரையும் கொன்று இருப்பாங்க, வடிவேலு தான் காப்பாற்றினான்ற மாதிரி ஒரு கதை பில்டப் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. சி ஒரு கொலை செய்வ வருப வருபவனை பார்த்து சிரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் வெக்கப்பட்டுக்கிட்டு. செல்வி அவர்களோட சிரிப்பை பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டு சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவங்க வந்து அந்த so and so people photo எடுத்தாங்கன்னா இல்லை வீடியோ எடுத்தாங்கன்னா அவங்கள பார்த்து வெக்கப்பட்டுக்கிட்டோ இல்லை ஒரு நல்ல ஒரு டேர்ம்ஸில் இருக்கிற பர்சனை பார்த்து நம்ம சிரித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் சிரிச்சிருக்காங்க. இதில் வந்து இப்போ என்ன பொருளி கிளப்பிட்டுருக்காங்க, அவங்க வந்து கொலை பண்ண வந்தாங்க. I think இவங்க வந்து உள்ளே இருந்த போது பேசின போது எல்லாம் வந்து நல்லா இருந்திருக்கு. ஓகே, அப்போது வந்து சந்தோஷமாக இருந்திருக்காங்க. கடைசியாக அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் ரெண்டு சைடும் கேட்டுட்டு தான் டிசைட் பண்ணணுன்னதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு டவுட் வந்துடுச்சு. ஒருவேளை ரவிக்குமார் அவர்களோட ஆளோ அவங்க அனுப்பின ஆளோன்ற மாதிரி இதுங்க சந்தேகப்பட்டதுனால தான் அப்போவே இந்த பொம்பளை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சொல்லியிருந்தது, இந்த மாதிரி மிரட்ட வந்தாங்க, இப்படி பேசினாங்க அப்படி சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருந்தாங்க அந்த பொம்பளை. அதுக்கப்புறம் இந்த லுங்கி பனியன் வீடியோ இந்த ஃபோட்டோ வந்த உடனே இன்னும் கேவலமாக வந்து அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சி அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, ஓகே. ஆனால் இவங்க வந்து ஸோ அண்ட் ஸோ பீப்புளை பார்த்து சிரிச்சிருக்காங்க. srimathi இறப்பு வந்து செல்வி அவர்களையும் ராமலிங்கம் அவர்களையும் பாதிக்கவே இல்லை என்பதை தான் காமிக்குது. அதுக்காக தான் இந்த ஃபோட்டோ போட்டது. ஏன்னா வந்து இவர்கள் வந்து ரவிக்குமாரை வந்து பேசினாங்க, அவர் வந்து சிரிச்சுவிட்டாராம், அங்கே இருந்த பத்திரிகையாளர்களை பார்த்து சிரிச்சுவிட்டாராம். ஸோ அதனால் எப்படி சிரிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கேவலமாக திட்டிகிட்டு இருந்ததுங்க இந்த இவனுங்க. அதனால தான் இந்த ஃபோட்டோவை வெளியில் ரிலீஸ் பண்ணார் கார்த்திக் சார். அதுக்கப்புறம் நானும் சில போஸ்ட் போட்டேன். ஸோ ஒரு கொலைக்காரனை பார்த்து சிரிக்க வேண்டிய அவசியம் யாருக்குமே, இப்போ என்ன ஒருத்தன் கொலை பண்ண வரப்போகிறான்னு ஒரு டவுட் இருந்ததுன்னா நான் அவங்கள பார்த்து சிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ செல்வி அவர்களும் வடிவேலுவும் ராமலிங்கம் அவர்களும் எதற்காக சிரித்தார்கள், இவங்கெல்லாம் யார், இந்த வந்திருந்த குரூப் யாருன்றதை கார்த்திக் சார் நேத்திக்கு போட்டு உடச்சிட்டாரு. வந்திருந்த டீம் வந்து தமிழீழ விடுதலை இயக்கம். ஸோ தமிழ் ஈழ ஈழத்தமிழர்களுக்காக சப்போர்ட் பண்ணுற ஒரு இயக்கம் தான் வந்திருந்தது.
ஸோ இவங்க வந்து சமாதியில் போய் ரெக்கார்டிங்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இவர்களை சென்ட் ஆஃப் பண்ணும்போது கூட சந்தோஷமாக தான் சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக தான் இவங்க அனுப்பியிருக்காங்க. அப்படின்னும் பொழுது இவர்கள் கொலை மிரட்டல் செஞ்சாங்க அப்படின்றதுல எந்த வகையிலும் உண்மை கிடையாது. ஸோ செல்வியும் வடி வடிவேலுவும் புழுகு மூட்டைகள் அப்படின்றது இதுலேருந்து தெரியுது, ரைட்? இந்த பர்டிகுலர் ஃபோட்டோவில் செல்வி அவர்களும் வடிவேலு, ராமலிங்கம் இவங்கெல்லாம் எதுக்காக சிரித்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்டில் இருக்கிற பணம் பத்தலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அது பத்தலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி, ட்ரஸ்ட்டில் பணம் வருது ஆனால் பத்தலை அப்படின்றத சொல்லி சிரிச்சிருக்காங்கன்னும் பொழுது, இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட் இப்போ நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ட்ரஸ்ட்டில் உள்ள பணம் எதற்காக அவங்க சொல்லி வாங்குறாங்க மக்களிடமிருந்து? ஏதோ சமூக சேவை செய்கிற மாதிரி தானே பில்டப் கொடுத்தாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட்டில் வந்து இவங்க பர்சனல் எக்ஸ்பென்சஸ்க்கு இவங்க பணம் எடுக்கிறாங்கன்றது இதில் உறுதியாகுது. ஸோ அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்டில் வர பணம் பத்தலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் மேலே நிறைய கொடு, இன்னும் நிறைய கொடுன்னு எதிர்பார்க்கிறார்கள் எனும் பொழுது மூணு கோடி டார்கெட் வச்சுருக்காங்கன்னா செல்வி அவர்கள் பலே கில்லாடி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அப்படின்னா ச செல்வி அவர்கள் வந்து அறுபது லட்சம் வரைக்கும் இப்போ கலெக்ஷன் ஆயிருக்கு, ட்ரஸ்ட் மூலமாகவும் யூடியூப் இன்கம் மூலமாகவும் செல்வி அவர்களுக்கு அறுபது லட்சம் வரை கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னும் பொழுது இன்னும் வந்து தான் ஏழை அப்படின்ற பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் நேத்திக்கு கார்த்திக் சார் சொன்னது பரோட்டா சாப்பிட்டது தான். ஒரு பொண்ணு இறந்துட்டா, அந்த பொண்ணு இறந்துட்ட அப்புறம் செல்வி அவர்கள் வந்து ஸ்கூலிடம் போய் பேரம் பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் விசிகா மெம்பர்ஸோடு சேர்ந்து போய் ஒரு கடையில் போயிட்டு மூணு பரோட்டா ஹாஃப் பாயில் சாப்பிட்ருக்காங்க. அப்பா, ஒரு பொண்ணு, அதாவது பெத்த பொண்ணுன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது வளர்த்த பொண்ணுக்கு கூட ஒரு சித்தி என்பவர் வந்து ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இவங்க வந்து பெத்த பொண்ணு, அதாவது பெத்த அம்மா மாதிரியும் நடந்துக்கல, வளர்த்த அம்மா மாதிரி சித்தி மாதிரியும் இவர்கள் நடந்து கொள்ளவில்லை. அந்த பெண்ணின் இறப்பில் இவர்கள் வந்து இவர்களுக்கு வந்து மூணு பரோட்டா அண்ட் ஒரு ஹாஃப் பாயில் கேட்டிருக்கு. மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் நூறு கோடி சொத்து, ரெண்டாயிரம் கோடி சொத்து உள்ளவர்கள் கூட அவர்களோட பையனோ பொண்ணோ இறந்து விட்டால் ஒரு ரெண்டு நாளைக்காவது சாப்பிடாம இருப்பாங்க. மேபி மிஞ்சி மிஞ்சி போனால் தண்ணி குடிப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவர்களால் வந்து ஒரு இந்த இழப்பை வந்து தாங்கிக்கவே முடியாது. செல்வி அவர்கள் அந்த மூணு பரோட்டா ஒரு ஹாஃப் பாயில் சாப்பிட்டது வந்து எவிடன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த கடைக்காரனே சொல்லியிருப்பாங்க, எந்த கடையில் சாப்பிட்டாங்களோ பார்த்தவர்கள் கூட இருந்தவங்க கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எவிடன்ஸோடு தான் இந்த அம்மா வந்து, ஏன்னா வீட்டுக்குள்ளே சாப்பிட்டா நமக்கு தெரியாது, ஆனால் வெளியில் சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து யாரோ யார் மூலமோ எப்படியோ அந்த இன்ஃபர்மேஷன் வெளியில் வந்துடும். ஸோ பரோட்டா வந்து செல்வி சாப்பிட்டது வந்து உண்மையாகி விட்டது. இந்த அம்மா இந்த பில்டப் கொடுக்குது அப்படியே, அதாவது கேமரா முன்னாடி அழறாரு, பின்னாடி வந்து சிரிக்கிறார். இந்த மாதிரி ஒரு டெண்டன்சி உள்ள லேடி தான் வந்து செல்வி. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லணும். என் சிங்கப்பூரில் எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டு நாங்கள் ஆசையாக வளர்த்த கேட் வந்து இறந்துடுச்சு. ஓகே, ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பான் அவன் பார்க்குறதுக்கு. அந்த கேட்டு வந்து இறந்த அப்புறம் எங்கள் அம்மா வந்து ஒரு வாரம் அவ்வளோ அழுதுருக்காங்க, யார் கூடயும் பேசலை, தனியாக இருந்திருக்காங்க. அண்டு வந்து அந்த குழந்தை இறந்த ரெண்டு மூணு நாள் மூணு நாள் கரெக்டாக பார்த்தா மூணு நாள் எங்கள் அம்மா சாப்பிடவே இல்லை. அந்த பூனை தான் நாங்கள் வளர்த்தது, அதை நாங்கள் குழந்தையா தான் வளர்த்தோம். எங்கள் அம்மாவோட மடியில் தான் அந்த குழந்தை இறந்துச்சு, அந்த பூனை. அதுக்கே எங்கள் அம்மா மூணு நாள் சாப்பிடல. ஒரு வாரம் எங்கள் கூடலாம் வந்து பேசிக்கல, தனியாக இருந்து ரொம்ப அழுதுருக்காங்க. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா கண்டிப்பாக ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸாவது சாப்பிடாம இருப்பாங்க. அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, ஒரு வருஷம் கூட எங்கள் அம்மாவுக்கு அந்த துக்கம் இருக்கும். வெளியில் யாருக்கிட்டையும் சரியாக பேச மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ஸ்ரீமதி கேஸில் செல்வி அவர்கள் நடந்து கொள்ளும் முறையை பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு செத்தா அப்படின்னு அன்றைக்கே வந்து பரோட்டா சாப்பிட்ருக்காங்க. எனக்கு என்ன டவுட்டுனா, வீட்டில் சாப்பிடாம ஏன் வெளியில் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா, அன்றைக்கி வந்து ராமலிங்கம் அவர்கள் வந்து சிங்கப்பூர்லேருந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ புருஷன் முன்னாடி சோகமான ஒரு காட்சியை வைக்கணும் இல்லையா, சோகமாக காமிச்சிக்கணும். ஸோ அதனால் வெளியிலே சாப்பிட்டு வந்தால் புருஷனுக்கு தெரியாது. ஸோ அதனால் புருஷனுக்கு தெரியாமல் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு தான் இந்த அம்மா சாப்பிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லைன்னு பில்டப் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு என்னமோ என்னென்னா, ராமலிங்கம் அவர்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளாக சாப்பிடாம இருந்திருப்பாரோ நமக்கு தெரியாது. ஓகே, ஏன்னா இது செல் ஸ்ரீமதியை பார்த்தா ராமலிங்கத்தோட ஜாடை பக்காவாக இருக்குது. அந்த பொண்ணை பார்க்கும்போது ராமலிங்கம் அவர்களோட ஜாடை தான் தெரியுது. ஆனால் செல்வி அவர்களோட ஜாடை இத்தினூண்டு ஒரு பர்சன்ட் கூட எனக்கு தெரியல. செல்வி அவர்களோட இத்தினூண்டு ஒரு மூக்கோ மொழியோ கண்ணோ வாயோ எதுவுமே வந்து செல்வி அவர்களோட மேட்ச் ஆகலை. ஆனால் வந்து ராமலிங்கம் அவர்களோட அந்த கலர்லேருந்து, அந்த ஸ்ரீமதியோட கலர்லேருந்து, அவங்க ஃபேஸ் ஃபீச்சர்ஸ்லேருந்து அந்த பொண்ணு வந்து ராமலிங்கம் அவர்களோட ஃபீச்சர்ஸோடு இந்த பொண்ணு மேட்ச் ஆகுது. ஸோ ராமலிங்கம் அவர்களோட பொண்ணுன்றதுனால கண்டிப்பாக ராமலிங்கம் அவர்கள் வந்து பொண்ணு செத்ததுக்கு கண்டிப்பாக வருத்தப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, செல்வி அவர்களை கம்பேர் பண்ணுறச்சு செல்வி அவர்களை கம்பேர் பண்ணுறச்சு ஓகே, அந்த மனுஷனும் கொஞ்சம் அந்த பொண்ணு மேலே கொஞ்சம் அக்கறை காமிச்சிருந்தா அந்த பொண்ணு செத்துருக்காது, தற்கொலை செஞ்சுருக்காது. ஆனால் என்னென்னா, அவர் ஊ சிங்கப்பூரில் இருந்ததுனால ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர்றார் வராரு என்பதால் அவருக்கு வந்து பொண்ணு பையன்லாம் எப்படி இருக்குது, உண்மையாக அவங்களோட நிலைமை என்ன, நல்லா இருக்காங்களா சந்தோஷமாக இருக்காங்களான்றது அவருக்கு தெரியல. ஓகே, அவரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வந்து அந்த மனுஷன் சம்பாதிக்கணுன்றதுனால வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறாரு கஷ்டப்பட்டு. ஸோ நம்ம அவரை குறை சொல்ல முடியாது. அவர் வந்து புள்ள புருஷ பொண்டாட்டிக்கும் பிள்ளைங்களுக்கும் தான் அவர் சம்பாதிச்சிட்டு இருந்திருக்காரு இவ்வளோ நாள். ஸோ அதனால் நம்ம அவரை குறை சொல்ல முடியாது. ஆனால் செல்வி அவர்கள் போடும் ட்ராமா தான் நோட் பண்ணணும். இவங்க ஒரு லேடியாக இருந்துட்டு அந்த பொண்ணு இறந்த அன்றைக்கே வந்து பார்கெயின் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க என்ன மாதிரி ஒரு ஜென்மமாக இருப்பாங்க. ஸோ இவ செல்வி அவர்கள் வந்து பரோட்டா சாப்பிட்டதுனால, அந்த பொண்ணு இறந்த உடனே பரோட்டா சாப்பிட்டதுனால அவங்க பேர் வந்து பரோட்டா செல்வி அப்படின்னு அன்புடன் அழைக்கலாமோ அப்படின்னு நான் யோசிச்சுட்ருக்கேன். அவங்க முடியை விரித்தா அவங்களுக்கு சுருட்ட முடி இருக்கனால முடியை விரித்தா பரட்டை செல்வின்னு தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு இறந்த அன்றைக்கே அவங்க பரோட்டா சாப்பிட்டதுனால, அதுவும் மூணு பரோட்டா, ஒரு பரோட்டா சாப்பிட்ருந்தா கூட சரி ஏதோ பசியில் சாப்பிட்ருக்காங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம். மூணு பரோட்டா சாப்பிட்ருக்காங்க, ஒரு ஹாஃப் பாயில் சாப்பிட்ருக்காங்கன்னா அவங்கள வந்து எப்படி நாம் சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, அந்த பொண்ணோட பணத்தை கூட பார்க்க மாட்டேன்னு பத்து நாள் அந்த மார்ச்சுரியில் வச்சவங்க தான் செல்வி. எல்லோரும் பேரண்ட்ஸ் எல்லாம் பொண்ணு பையன்லாம் இறந்துட்டா அந்த பொண்ணையும் பையனையும் ஒரு வாட்டி பார்க்கணும், அது கூட ஒரு இது இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த பேரண்ட்டுமே, அது கொலையாக இருந்தாலும் சரி தற்கொலையாக இருந்தாலும் சரி, பத்து நாள் யாருமே பணத்தை வந்து அந்த பெண்ணின் புணமும் பெண் அல்லது பையன் இறந்தா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட டெட் பாடியை வந்து டென் டேஸ் வந்து ஒரு மார்ச்சுரியில் வச்ச யாருமே நான் பார்த்தது கிடையாது. இவங்களுக்கு வந்து ஆறு மாதம் இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கோர்ட்டு வந்து திட்டி ஒரு குட்டு வச்சதுனால தான் நீ எடுத்துக்கல அந்த பொண்ணோட டெட் பாடி நீ எடுத்துக்கலன்னா போலீஸை வச்சு நாங்கள் வந்து ரை அது அந்த அந்த பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ, அந்த பொண்ணோட லாஸ்ட் ரைட்ஸ், அந்த பொண்ணுக்கு என்னென்ன கடைசி காரியமோ அதை அவங்க செஞ்சுப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வந்து அந்த பொண்ணை எடுத்துச்சு. ஓகே, அது வரைக்கும் இந்த அம்மா அவ்வளோ பில்டப், அந்த அந்த பொண்ணோட டெட் பாடியை கூட எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் செல்வி. இது உலகத்தில் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். ஒரு பொண்ணை வந்து நூறு வாட்டி கூட கூறு போடுறதுக்கு ரெடியாக இருந்தவர் தான் செல்வி. மார்ச் போஸ்ட்மார்ட்டம் எனும் பேர். நம்மளுக்கெலாம் ஒரு ஒரு வாட்டி கூறு போட்டாலே நம்மளுக்கு அப்படியே கதி கலங்கும். நான் வந்து ஏன் பயாலஜி குரூப் எடுக்கலை அப்படின்னா, எனக்கு இந்த கரப்பாம்பூச்சி அப்புறம் அந்த எலி இதெல்லாம் கட் பண்ணுறது பயம் எனக்கு. ஏன்னா அந்த அனிமல்ஸு இன்செக்ட்ஸ்லாம் நம்ம கட் பண்ணுறது வந்து ஒரு ஐயோ அது அது ஒரு உயிரினமாச்சு, அதை கொல்லணுமா அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதை கொ உயிர்களை கொல்வது எனக்கு பிடிக்காது. எனக்கு அது பொழுது அது அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வேணாம் அப்படின்ட்டு தான் நான் ஒதுங்கி இருந்தது. ஓகே, ஸோ எந்த ஒரு ஸோ பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ற பேரண்ட்ஸாகவே இருந்தால் கூட பெத்த பொண்ணு பெத்த பையனை வந்து நூறு வாட்டி கூறு போடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து செல்வி அவர்கள் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறு மாதம் கூட அந்த டெட் பாடியை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் செல்வி. ஓகே, ஸோ அதனால் செல்வி அவர்கள் பேர் வந்து பரோட்டா செல்வி அப்படின்னு வைக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணுது. அடைமொழி வந்து பரோட்டா செல்வி என்பது செல்வி அவர்களுக்கு கரெக்டான பேராக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.